மெக்சிகோவினுடைய போதைப்பொருள் மாஃபியா தலைவர் ஒருவர் நாற்பது ஆண்டுகால சிறைவாசத்தின் பின்னர் விடுவிக்கப்பட்டிருப்பது தற்போது ஊடகங்களின் பேசுபொருளாக வந்திருக்கின்றது. மெக்சிகோ நாட்டினுடைய புகழ்பெற்ற போதைப்பொருள் கேரட் குழுவினுடைய தலைவராக இருந்தவர் எர்னஸ்டோ எனப்படுகின்ற டான் நெட்டோ. இவருடைய இயற்பெயர் பொன்செகா கேரலோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்க போதைப்பொருள் தடுப்பு முகவர் அமைப்பினுடைய உறுப்பினர் கீகி கேமரனாவை கடத்தி சித்திரவதை செய்து கொலை செய்த வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டவர். இந்த நிலையில்தான் இவர் நாற்பது வருட சிறை தண்டனையை முடித்து
கடந்த வார இறுதியிலே விடுதலையாகி இருக்கின்றார் என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இதேவேளை இவர் மீண்டும் மெக்சிகோவிற்கு நாடு கடத்தப்படுவாரா என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்ட அவர் தன்னுடைய நாற்பது வருட சிறை வாழ்க்கையை முடித்திருந்தாலும் கூட இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே அமெரிக்காவில் வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்டிருந்தார். இவருடைய உடல் நிலையை காரணம் காட்டி இவர் வீட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருந்தார். தற்போது விடுதலையாகி இருக்கின்ற இவருக்கு வயது தொன்னூற்று நான்கு என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.